அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி அட்டகாசமான அற்புதமான பலன்களை தரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. அனுஷம் நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதியே சனி பகவானாக வரதால அதே சனி பகவான் இப்போ ஒரு நல்ல இடத்துல பஞ்சமஸ்தானத்துல ஏகப்பட்ட நலன்களை அள்ளி தெளிக்கும் இடத்துல இருக்கிறதால அவர் கொடுக்கும் முழு பலன்களையும் பெற போற ஒரு முக்கியமான நட்சத்திரம் இந்த அனுஷம் நட்சத்திரங்க. அனுஷம் நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் விருட்சக ராசியிலேயே வருதுங்க. விருட்சக ராசியுடைய ராசி அதிபதி நிலக்காரகன், பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய நிலங்களின் அதிபதி செவ்வாய் பகவான். அவர் ஒரு அசகாய சூரன் அப்படின்னு சொல்லலாம். அதனாலதான் நீங்க எப்பயுமே ரொம்ப ஸ்பீடா, சூடா, சுறுசுறுப்பா இருப்பீங்க. முக்கியமா இந்த ராசியில இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் நம்மளுக்கு போன் பண்ணி கேட்கறதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி, ஏங்க எங்களுக்கு உண்மையாலுமே ஏழரை முடிஞ்சிடுச்சா, ரெண்டாயிரத்தி இருபதுல முடிஞ்ச ஏழரை இன்னும் எங்களை போட்டு புரட்டி எடுக்குதே அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஏழரை என்னவோ ரெண்டாயிரத்தி இருபது கடைசியில முடிஞ்சிடுச்சு. அதுக்கு பிறகு இருந்த அந்த காலகட்டங்கள் ஒட்டுமொத்த உலகமுமே சந்தோஷமா இல்ல. உங்க எல்லாருக்கும் காரணம் என்னன்னு தெரியும், கொரோனா. அதுக்கப்புறம் வாழ்க்கை கொஞ்சம் ஸ்டடி ஆகிற நேரத்துல வந்துச்சு பாருங்க அர்த்தாஷ்டமம். நான்காவது இடத்துல சனி பகவான். இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ட்விஸ்டுங்க. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்தே இப்போ வரைக்கும் விருட்சக ராசிக்காரர்களால எழுந்து நிக்கவே முடியலங்க. அடி மேல அடி, அடி மேல அடி, அடியா வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கிறாங்க, என்னங்க சனி பகவான் பார்த்தா கர்மாக்காரகன், கர்மாவை மட்டும் கிளியர் பண்ணுவாரு, போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல பண்ண பாவங்களை கிளீன் பண்ணுவாருன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா எங்களுக்கு மட்டும் ஏங்க இத்தனை வருஷமா கிளீன் பண்ணிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், சனி பகவான் எந்த அளவுக்கு உங்களுக்கு கஷ்டங்களை கொடுத்தாரோ, எதையெல்லாம் உங்களை பெற விடாம தடுத்தாரோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காமல் போச்சோ, அது எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பல மடங்கா கிடைக்குங்க. என்ன ஒண்ணு, இந்த காலகட்டத்துல இருபது வயசுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய இளமை பருவமே டோட்டலா காலி அப்படின்னு சொல்லலாம். உண்மையாலுமே அந்த சின்ன வயசுல இளமையில அனுபவிக்க வேண்டிய அந்த சந்தோஷங்களை நீங்க அனுபவிச்சிருக்க மாட்டீங்க. அதுக்கு நிகரான ஒரு விஷயத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை, நல்ல வேலையை, நல்ல தொழில் வளர்ச்சியை உங்களுக்கு சனி பகவான் இந்த காலகட்டத்துல கொடுத்தே தீருவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே விருட்சகராசிக்காரங்க நல்லா இருந்தா கூட, நல்ல வேலையில இருந்தா கூட மனசு ஒரு குழப்பத்திலேயே இருக்கும். ஒருவேளை நம்மள இந்த வேலையில இருந்து தூக்கிடுவாங்களோ, ஒருவேளை நம்ம நாளைக்கு கஷ்டப்படுவோமோ அப்படின்னு நினைச்சு நினைச்சு இன்றைய சந்தோஷத்தை வாழாமையே இருக்கிறாங்க. நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இன்னும் இதுல நிறைய பேரு நம்மளுக்கு தான் நிறைய விஷயம் கிடைக்கல, நம்ம பசங்களுக்காவது நம்ம பிள்ளைங்களுக்காவது நம்மளுக்கு கிடைக்காத விஷயங்களும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக ஓடி ஓடி உழைக்கிறாங்க. சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் நமது வம்சம் நல்லபடியா வாழணும் அப்படின்றதுக்காக நான் கடினமா உழைத்து என்னுடைய சந்தோஷங்களை தியாகம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கடினமா உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மனசுல எப்பயுமே ஒரு கஷ்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கும், இல்லாம இருக்கவே இருக்காது. நல்ல காலத்துலயுமே ஏதாவது ஒரு கஷ்டத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவர்களுடைய ராசியில தான் சந்திர பகவான் நீசம் ஆகுறார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீசம் அப்படின்னா பலன் இல்லாம போறது, கொஞ்சம் வீக்கா இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். சந்திர பகவான் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா மனோகரகன், மனநிலை சம்பந்தப்பட்டவர். அவர் கொஞ்சம் வீக்கா இருக்கிறாரு அப்படின்றதால விருச்சக ராசியினர் யாராவது கொஞ்சம் நல்லா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற சீக்ரெட் எல்லாத்தையுமே சொல்றாங்க, அழுதுருவாங்க. அந்த ஸ்ட்ராங்கான இதயம் இவங்களுக்கு கிடையாது. பூ போன்ற மென்மையான இதயம். அதனால யாராவது ஒரு கஷ்டப்படுறாங்க அப்படின்னாக்கா இவங்க இறக்கப்பட்டு தம்ம கிட்ட இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க. ஈஸியா ஏமாத்திடலாம் விருச்சக ராசிக்காரர்கள். உண்மையாமே சொல்றேன், விருச்சக ராசினா முக்கியமா இந்த அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னா யாராவது அவங்க கிட்ட பேசுறாங்கன்னா, ஏய் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நைன்டி நைன் பர்சன்ட் கண்டுபிடிச்சிருவாங்க. இதே கூட ஃப்ரெண்டா இருக்கிறவங்க, சொந்தக்காரவங்களா இருக்கிறவங்க பேசும்போது அந்த எடை போடுறத தவறதாலேயே ஏமாந்துடுறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு விரோதிகள் வெளியில இருந்து வந்திருக்கிறாங்களா, இல்ல உங்க ஃப்ரெண்டே இருந்திருக்கிறாங்களா? உங்களை ஏமாத்தினது, உங்களுக்கு துரோகம் பண்ணது முன்ன பின்ன தெரியாத ஆளா, கூடவே பழகின ஆளா? நைன்டி நைன் பர்சன்ட் மக்களுடைய ஆன்சர் க்ளோஸ் ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிற நெய்பர்ஸ் அப்படிதான் சொல்லியிருப்பாங்க. அது என்னவோ தெரியலங்க, உங்களுடைய ராசிக்கே கிடைத்த சாபம் அது. அதனாலேயே நீங்க யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் நம்ப மாட்டீங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா ஏழரை முடியும் பொழுது நிறைய கணக்குகளை உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. இதெல்லாம் இப்படிதான், இதை இப்படி பண்ணாக்க உனக்கு இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையா சொல்றேன், இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுதுங்க. முக்கியமா பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சூப்பரா இருக்குங்க. இதை பத்தி நான் அப்புறம் டிஸ்கஸ் பண்றேன். ஏன்னா நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டது, பணம் என்ன ஜி பணம், நிம்மதி இல்லாம இருக்கிறேன், அதுக்கு ஒரு வழியை சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்டிருக்கீங்க. அதனால அதை எடுத்து நான் ஃபர்ஸ்ட் பாயிண்டா வைக்கிறேன். நிறைய விருச்சக ராசிக்காரர்கள், நிறைய அனுஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கடந்த காலகட்டத்துல காதல் தோல்வியாயிருக்கு. அப்படியே காதல் திருமணத்துக்கு போயிருந்துச்சு அப்படின்னாக்கா திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. சரி, வீட்டுலதான் பார்த்து வச்ச பொண்ணையோ பையனையோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு கல்யாணம் பண்ணவங்களுக்கு அங்கேயும் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கல. உண்மையாலுமே ஒரு பிப்டி பர்சன்ட் மக்களுக்கு குடும்பத்துல பிரச்சனைங்க. அதனாலேயே நிறைய பேர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கிறாங்க, டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்காங்க, டிவோர்ஸும் ஆயிடுச்சு. பிரிந்தவர்கள் திரும்பவும் சேரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் நீங்க சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய சந்தோஷத்துக்கு யாராவது கெடுதல் செய்யறாங்க அப்படின்னாக்க அவங்கள உங்ககிட்ட சேர விட மாட்டார் சனி பகவான். அதனால புதுசா இன்னொரு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. லீகலா நீங்க டிவோர்ஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்கா செகண்ட் மேரேஜுக்கு பக்காவா நீங்க பிளான் பண்ணலாம். அதுக்கான காலகட்டம் தான் இந்த இரண்டரை வருடங்கள், முக்கியமா எட்நூறு நாட்கள். ஏன்னா நடுவுல அர்த்தாசிரமம், வக்ரம் இதெல்லாம் சனி பகவான் போவார். அதை பத்தி நான் சீக்கிரமா பின்னாடி சொல்றேன். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த எட்நூறு நாட்கள் உங்களுடைய சொந்த வாழ்க்கையில வேலையை விட்டுருங்க. சொந்த வாழ்க்கையில குடும்பத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டங்க. குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? இருபத்தி அஞ்சு முப்பது வயசுக்கு மேல இருக்கீங்கன்னா முதல்ல கல்யாணம் பண்ணணும், அதுக்கப்புறம் குடும்பத்துக்கு பணம் வரணும். இப்ப வருவோம் நம்ம முக்கியமான டாபிக். நிறைய பேருக்கு இந்த கேட்டை நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலையே அமையலங்க. உண்மையா சொல்ல போனாக்கா இவங்களை விட ரொம்ப கம்மியா படிச்சவங்க பல மடங்கு சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களாம் பயங்கரமா கஷ்டப்பட்டு வேலை செய்யறவங்க, கடின உழைப்பாளிகள், கூடவே பிரில்லியண்டாவும் யோசிப்பாங்க. ஆனா இவங்களுடைய அந்த திறமை எல்லாமே வீணா போற மாதிரி சரியா படிக்காதவங்க, திறமையே இல்லாதவங்க கூட இவங்களை விட நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களுடைய கோபம் நிறைய விஷயத்தை தடுத்திருக்கு. அந்த கோபம் இந்த காலகட்டத்துல கட்டாயம் குறையுங்க. உங்களுக்கு தேவையான மன நிம்மதியை அளிக்கக்கூடிய பல நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடக்கும். உண்மையா சொல்றேன், இந்த சனி பயிற்சியில சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழ போற ஐந்து ராசிகள்ல ஒரு முக்கியமான ராசி விருச்சிக ராசி. நிறைய பேர் கேட்கலாம், எதுக்காகங்க எங்களுக்கு மட்டும் கஷ்டத்தை மேல கஷ்டமா கொடுத்துக்கிட்டே இருக்காருன்ட்டு. கடவுளுக்கு உங்களை ரொம்ப பிடிக்குங்க, செல்ல பிள்ளைங்க. சிரிக்காதீங்க, என் மேல கோவப்படாதீங்க, உண்மையை தான் சொல்றேன். சரி, நம்ம விஷயத்துக்கு போவோம். கடந்த சில வருஷமா ஏழரை சனி பகவானாலையும் சரி, அர்த்தாஷ்டம சனி பகவானாலையும் சரி கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சு வந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனிமே அட்டகாசமான வெற்றி கொடிகட்டும் காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லாங்க. அனுபவித்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க, எல்லா பக்கமும் பிரச்சனை. முக்கியமா இந்த ருணம், ரோகம், சத்ரு என்று கூறக்கூடிய நோய்கள், எதிரி, கடன் இவைகள்ல அனுபவிச்ச பிரச்சனைகள்ல சொல்லி மாளாது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்கல, கிடைத்த வேலையில பிரச்சனை, நல்லா வேலை செஞ்சாலும் இந்த இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் முன்னேற்றமே இல்ல. காதல்ல பிரச்சனை, ஒரு சிலருக்கு சும்மா பத்து வருஷமா திருமணம் தள்ளி போயிருக்கு. அப்படியே திருமணம் ஆனாலும் சண்டை சச்சரவுகள், மனக்குழப்பங்கள், அனுசரிச்சு போக முடியாத ஒரு சூழ்நிலை, அப்படியே பயங்கரமா விட்டு கொடுத்து போனாலும் பிரச்சனை தான். யாரோ செஞ்ச பிரச்சனைக்கு தப்புக்கு உங்க பேரு கெட்டு போயிருக்கலாம். கட்டாயமா மிகப்பெரிய துரோகத்தை அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சிலருக்கு எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் கையில பணம் தங்கவே மாட்டேங்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பணத்தை எவ்வளவோ பார்த்து பார்த்து இறுக்கி பிடிச்சாலும் குடும்பத்துல ஏதாவது ஒரு மெடிக்கல் செலவு வந்து கையில இருந்த மொத்தமா கரைஞ்சி காணாம போயிடுது. அதனால கடனை வாங்கி அந்த கடனை அடைக்க இன்னொரு கடனை வாங்கி ஏகப்பட்ட அடி வாங்கிட்டாங்க. நிம்மதியான உறக்கம் இல்லாத பல இரவுகளை நீங்க கடந்திருப்பீங்க. உறவுகளின் துரோகத்தை பார்த்து பயந்தும் இருப்பீங்க. இனிமே அந்த நிலை எல்லாமே மாறுங்க. ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிரடியா அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. பொதுவா நாம் ஏன் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம் அப்படின்னாக்கா, அவர் ஏதாவது நம்மளுடைய வாழ்க்கையில எசக பிசக பண்ணிடுவாரோ, அவர் கர்மகாரகனாச்சே, நம்முடைய கர்மாவை கிளியர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மையே கிளீன் போல்ட் ஆகிடுவாரோ அப்படின்னு ஏகப்பட்ட பயம். இந்த மாதிரி ஒவ்வொரு ரெண்டரை வருஷமும் சனி பயிற்சி எப்பெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் பயம், பதற்றம். ஒரு சிலருக்கு ராசி பலன்களின் அடிப்படையில அட்டகாசமான டைம் இருக்கு அப்படின்னா கூட அதனுடைய முழு நல்ல விஷயங்களையும் இவங்களால அப்சர்வ் பண்ண முடியல, அட்ராக்ட் பண்ண முடியல. ஏதாவது ஒரு தடங்கள் பிரச்சனை வந்துடுது. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா ராசி பலன்கள்லாம் நல்லதான் சொல்றாங்க, ஆஹா ஓஹோன்ட்டு, ஆனா நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. நம்ம அவங்களுக்கு சொல்யூஷன் கொடுத்திருக்கோம். ஒரு சிலர் ஒருவேளை இந்த மந்திரம் செய்வினை ஏவல் பின்னி சூழியம் அப்படின்ட்டு ஏதாச்சும் நம்மளுக்கு வச்சுட்டாங்களா அப்படின்னு நம்ம கிட்டே கேட்டிருக்கீங்க. கோல் சரங்களா இருக்கட்டும், தசா புத்தியா இருக்கட்டும், உங்களுடைய ஜனன ஜாதகத்துல நீங்க கடந்த பிறவியில நல்லது செஞ்சீங்களா கெட்டது பண்ணி இருக்கீங்களா, அதற்கேற்ற அடிப்படையில தான் உங்களுக்கு நல்லதும் கெட்டதும் அதிர்ஷ்டமும் துன்பம் இல்லாத வாழ்க்கையும் தூக்கம் இல்லாத வாழ்க்கையும் உங்களுக்கு கொடுக்கும் இடத்துல சனி பகவான் உங்களுடைய பர்த் சார்ட்ல பிளேஸ் ஆயிருப்பாரு. அவர் என்னதான் கெட்ட இடத்துல இருந்தா கூட நல்ல நேரத்துல உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு ஒரு சில சூட்சமங்கள் இருக்கு. அதை நான் சீக்கிரமாவே சொல்றேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நாங்க போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். முக்கியமா இந்த காலகட்டத்துல கிரக நிலைகள், உத்தியோகம், தொழில், வாழ்க்கை இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் அனுகூலமா இருக்குதுங்க. இது கடந்த காலகட்டத்துல நீங்கள் அனுபவித்து வந்த கசப்பான சம்பவங்களுக்கு மருந்து போடும் விதமாக ஆறுதலா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் படிச்சு முடிச்சிட்டு வேலை இல்லைன்னு வெயிட் பண்றவங்க, வேலைக்காக தேடிக்கிட்டு இருக்கவங்க, நிறைய இன்டர்வியூ போயிட்டோம், ஏகப்பட்ட ரவுண்ட் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டோம், பதில் வரலையே, உங்களுக்கு சாதகமா இல்லையே அப்படின்னு வெயிட் பண்ணவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம், இந்த இரண்டரை வருடங்கள் அற்புதமா இருக்க போதுங்க. நீங்க எதிர்பார்த்த எதிர்பார்க்காத இடங்கள்ல இருந்தெல்லாம் உங்களுக்கான அழைப்புகள் வரும், நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். ஒரு சிலர் இருக்கிற கம்பெனில இருந்து வேற கம்பெனிக்கு ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சியில உங்களுக்கு வெற்றியை கொடுப்பாரு சனி பகவான். ஏன்னா அவர் தான் தொழிற்காரகன். நல்ல இடத்துக்கு வர போறாரு, கட்டாயம் நல்லா தான் இருந்து ஆகணும். நீங்க வேலை செய்யற இடத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு எதெல்லாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமா நடக்கும். ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் வந்து சேரும். ஒரு சிலர் தொழில்ல போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டை கையில எடுக்க முடியாம ரொட்டேஷன்லயே இருந்திருக்கும். லாபத்தை கண்ணுல பார்த்தே இருக்க மாட்டீங்க, கையில பணத்தை தொட்டு பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா இப்போ நீங்க போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வேர்வைக்கும் பிரதிபலனாக ஏகப்பட்ட லாபத்தை அடைஞ்சே தீருவீங்க. ஏன்னா அதற்கேற்ற ஐந்தாம் இடத்துலதான் சனி பகவான் இப்போ வராரு. திருக்கணித பஞ்சாங்கப்படி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பராசியில இருந்து முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவானின் சொந்த வீடான மீனராசிக்கு இடம் பெயர்ச்சி ஆகிறாருங்க. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு அனுகூலமான பல வாய்ப்புகளை அள்ளி தருங்க. அதை நீங்க சரியான முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி கட்டாயம் உங்களை அடைந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பொறுப்புகள் கூடும். என்னதான் வேலை சுமை உங்களுக்கு இருந்தாலும் சிறப்பா செயலாற்றி வெற்றி பெறுவீங்க. வேலை செய்யற இடத்துல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதவி உயர்வுகள், புதிய புதிய பொறுப்புகள், அங்கீகாரம், வருமான உயர்வு, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு டிரான்ஸ்பர், இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதுக்கும் ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க சரி ஓகேப்பா போதும்பா சம்பாதிச்சதெல்லாம், நம்ம ஊர்ல போயிட்டு ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாமா அப்படின்னாக்கா அதற்கும் இந்த காலகட்டம் அனுகூலமா இருக்கு. ஒரு சிலர் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதலாமா, நான் ஏற்கனவே நிறைய வாட்டி எக்ஸாம் எழுதியிருக்கேன், ஆனா ரிசல்ட் கரெக்டா நம்மளுக்கு சாதகமா வரல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இந்த காலகட்டம், இந்த இரண்டரை வருடங்கள் வர எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமையும் நீங்க எழுதி பாருங்களேன், கட்டாயமா உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. ஏன்னா அரசு வேலை கிடைப்பதற்கான இடத்துலதான் சனி பகவான் வந்து உட்கார்றாரு. அதனால விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வேலை சம்பந்தப்பட்ட, வருமானம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, முன்னேற்றம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்கள்லயுமே நல்லா தான் இருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ நீங்க கடினமா உழைப்பீங்க. அந்த உழைப்பு உங்களை புதிய உயரத்துக்கு கொண்டு செல்ல கூடும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்பயுமே சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விடாமுயற்சிக்கு வெகுமதி அளிக்கக்கூடியவர். இது வரைக்கும் நீங்க என்னதான் வேலை செய்யணும்னு நினைச்சிருந்தாலும் தூக்கம் உங்களை வேலை செய்ய விடாது. உங்களுடைய மென்டல் பிரஷர், மென்டல் டார்ச்சர் உங்களை ஒரு விஷயத்துல போக்கஸ் பண்ண விட்டுருக்காது. அதனால நீங்க நினைச்ச விஷயத்தை நினைச்ச மாதிரியே செய்ய முடியாம போயிருக்கலாம். நீங்க நல்லா பேச ஆரம்பிச்சு அது தப்பா கன்வே ஆயிருக்கலாம். இப்போ அது எல்லாமே மாறி உங்களுக்கு சாதகமா இருக்க போதுங்க. சரி, நல்ல வேலை கிடைச்சது, நல்ல வருமானம் வருது, தொழில் நல்லா இருக்கு, திருமணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீண்ட நாட்களாக தடைப்பட்டு போனவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. என்ன ஒண்ணு, நீங்க ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிதான் இருக்கு. முக்கியமா திருமணம் ஆனவங்க இல்ல இப்ப திருமணம் நடக்க போறவங்க சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சு நடந்துக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குள்ள எந்த பிரச்சனையுமே வராதுங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள், அஞ்சு பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத பேச்சை எடுத்து வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது, இதனாலதான் முக்கியமா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பிரச்சனை வருது குடும்ப வாழ்க்கையில, இல்லற வாழ்க்கையில. அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வீட்டுல இருக்கிறவங்களை நீங்க சந்தோஷமா பாத்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நிம்மதியா ஜம்முன்னு இருக்கலாம். இந்த வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள் நீங்க பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா அப்படியே நடக்கும். சில நேரம் இல்ல பல நேரம் நம்ம அமைதியா இருந்தாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் சால்வ் ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டுல மட்டும் இல்ல, வெளியிலயும் கூட, நண்பர்கள் கிட்ட கூட தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க. யார்கிட்டயுமே பேசும்போது ஒரு கண்ணியமா பேசுங்க. எப்பயுமே விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப ரூடா கொஞ்சம் சவுண்டா பேசுவாங்க. பாக்குறவங்களுக்கு அப்படிதான் தெரியும். இருந்தாலும் இவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறது உள்ளது உள்ளபடியே பேசுவாங்க, நேர்மையா பேசுவாங்க, நேர்பட பேசுவாங்க. அது மத்தவங்களுக்கு புரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் இடத்துக்கு ஏத்த மாதிரி கழுவுற மீன்ல நழுவுற மீன் போல பேசுனீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. அதே நேரம் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ஐடியாஸ் வச்சிருப்பாங்க. அது நீங்களே யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நல்லது. மத்தவங்களுக்கு போயிட்டு இந்த ஐடியா கொடுக்கறது, இலவசமா ஆலோசனை சொல்றது, அறிவுரை சொல்றது, இதெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்ககிட்ட யாராவது கேட்டா மட்டும் நீங்க கொடுங்க. இல்ல அப்படின்னாக்கா நீங்க சொல்றத அவங்க கேட்காத பொழுது உங்க மனசு கஷ்டப்படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. அதனால எந்த விஷயத்தையும் போட்டு மனசை குழப்பிக்காதீங்க. இது எல்லாமே டெம்பரவரி தான். குரு பயிற்சிக்கு அப்புறம் ஏற்கனவே வேலை, தொழில், வருமானம், பொருளாதாரத்தை போல இந்த குடும்ப உறவு, திருமணம், குழந்தைகள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிச்சிடும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த பயிற்சி காலகட்டத்துல உங்களுடைய நிதி நிலை சிறப்பா இருக்குங்க. நீங்க சீரான பணப்புழக்கத்தை உங்க கையில எடுத்து பாப்பீங்க. நீங்க கேட்ட இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவிகள் வரும். அதன் மூலமா உங்களுடைய தேவைகளை நீங்க நிறைவேற்றிக் கொள்ள வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் பங்கு சந்தையில முதலீடு செஞ்சு அதுல ஏகப்பட்ட நஷ்டத்தை கடந்த காலகட்டத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டம் முதலீடு செய்வதற்கு ஏற்ற காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால எந்த விஷயத்துல எதுல நீங்க முதலீடு செய்றீங்களோ அதை பத்தி முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னாக்கா கட்டாயமா நீங்க ஹிட் அடிக்கிறதுக்கு, வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. அதனால விவேகத்தோட நடந்துக்கங்க. உங்களுடைய பழைய கடன்களை இந்த காலகட்டத்துல அடைச்சு முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஜாப் செக்யூரிட்டி அப்படின்ற மாதிரி இந்த பணம் சம்பந்தப்பட்டதுல ரொம்ப செக்யூர்டா இருப்பீங்க. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, மிக சிறந்த சிந்தனையோட இருப்பாங்க. அவங்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு இந்த காலகட்டத்துல தெரியும். புதிய திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு முக்கியமான காலகட்டமா இந்த ரெண்டரை வருஷம் அவங்களுக்கு இருக்கும். அந்த வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னாக்கா ரெண்டரை வருஷம் முடியும் பொழுது அவர்களுடைய படிப்போ சரி, படிச்சு முடிச்ச பிறகு வேலையோ சரி அட்டகாசமா இருக்குங்க. இது எல்லாத்துக்குமே தகுதி உங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க வளர்த்துப்பீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்னா இந்த பயிற்சி காலகட்டத்துல உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியங்க. நீங்க சாப்பிடுற சாப்பாடுல உங்களுடைய தூக்கத்துல நீங்க கவனத்தை வைங்க. அதனால இந்த காலகட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க, தள்ளி வைங்க, ஏன்னா குறைச்சிக்கோங்க. கூடவே இந்த காலகட்டத்துல நம்மள பலர் கடினமா உழைக்கிறது இல்ல. கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துட்டு ஏசியை போட்டுக்கிட்டு உடம்பு அமைதியாவும் மனசு குழப்பமாவும் இருப்பீங்க. நிறைய பேர் உடற்பயிற்சி செய்யறதே கிடையாது. இது உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் தேவையான உடற்பயிற்சியை செய்யுங்க. வாக்கிங், ஜாகிங் போங்க, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டா தூங்குங்க, உடம்ப நல்லா வச்சுக்கோங்க. பரிகாரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனிக்கிழமைகள்ல உடல் ஊனமுற்றவர்களுக்கு அன்னதானம் செய்யறது சனி பகவானுடைய மனசை குளிர வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், ஹனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்து உங்களால் முடிந்த தானத்தை இந்த சுண்டல் மாதிரி கொடுக்கலாம், இல்ல கேசரி மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், இல்ல தயிர் சாதம் கொடுக்கலாம், புளி சாதம் கொடுக்கலாம். ஏதாவது நீங்க செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய கர்மா இந்த காலகட்டத்துல சூப்பரா கிளியர் ஆயிடும். நல்ல விஷயங்களை, புண்ணியங்களை நீங்க சேர்த்துக்க முடியும். கூடவே சனிக்கிழமைகள்ல ஏழைகளுக்கு துணிகள், போர்வைகளை தானம் செய்வதன் மூலமா உங்களுடைய ஹெல்த்தை நீங்க இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். சனிக்கிழமைகள்ல மது மற்றும் அசைவ உணவை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. விலங்குகள், பறவைகளுக்கு உணவு வைங்க, தண்ணீர் கொடுங்க. முதியோர் இல்லங்களுக்கு உங்களுடைய கையால நேரடியா போயிட்டு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க, அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு அமுச்சு வைக்கிறாங்க. அது உங்களுக்கு நீங்க நினைக்கும் அளவுக்கு பலனை தராது. ஏன்னா நீங்க ஒரு மனுஷனை பார்த்து நேரடியா நீங்க கொடுக்கும் பொழுது அவங்க வாழ்த்துறாங்களே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆறா உங்களை சுத்தி பெருசாக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்க எல்லாருக்குமே தெரியுமான்னு தெரியல, புத்தர் இருந்த இடத்துக்கு யாராவது அவர் ஏதாவது தப்பா செய்யணும்னு நினைச்சு போகணும்னா கூட ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவருடைய ஆறா வேலை செய்யுமா. கெட்ட எண்ணத்தோட போனவங்க கூட நல்லவங்களா மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கையால நேரடியா நீங்க நல்லது செய்றீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஆறா பெருசா உங்க அந்த ஒளி வட்டம் உங்களுக்கும் உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் நல்லது நிறைய நடக்க வைக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நேரடியா போயிட்டு நீங்க உதவிகளை செய்யுங்க. முடிஞ்சா திருவண்ணாமலை கிரிவலம் மூன்று மாதம் பௌர்ணமி தினத்தன்று போயிட்டு வர்றது உங்களை சுத்தி ஏகப்பட்ட பாசிட்டிவிட்டியை புடிச்சு இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.